வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Astro Time. இன்னைக்கு இந்த வீடியோவில் வரவிருக்கிற சனி பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 10ஆம் வீட்டில் இருந்து சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதனால ரிஷபராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும். வேலை விஷயங்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்த தொந்தரவுகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. இத்தனை நாட்களாக 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தனால வேலை, தொழில் விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து நன்மைகள் அதிகமாக நடக்க போகுதுங்க. வேலையில இதுவரைக்கும் ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க அனைவருக்குமே அவர்கள் நினைத்த மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சம்பள உயர்வு கிடைக்குங்க. சொந்தமாக தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அவர்கள் செய்யும் தொழிலில் லாபங்கள் அதிகமாகவே கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமே இருக்குங்க. வருமானங்கள் முந்தி இருந்ததை விட இப்போ அதிகமாகவே இருக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். அடுத்ததாக ரிஷபராசி இளைஞர்களுக்கு காதல், திருமணம் போன்ற விஷயங்கள்ல நன்மைகளே நடைபெறுங்க. ரிஷபராசிக்கார இளைஞர்களுக்கு பெற்றோர்கள் சம்மதத்துடனே காதல் கைகூடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் ஆகிய அனைத்துமே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அருமையாக கிடைக்குங்க. ரிஷபராசி சிறுவர்கள் குழந்தைகளுடைய கல்வி மேம்படுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு சனி வர்றது மூலமா அவர்களுடைய லாபங்கள் பெருகுவதோட வெற்றிகளும் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது வழக்கில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஏன்னா இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, அதுக்கடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கு. குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாவது ஒரு நல்ல அமைப்புங்க. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் ஆகிய 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இவர்களுக்கு பண விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டாகும். சுய ஜாதகத்தில் இவர்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக காலமாகவே அவர்களுக்கு அமையுங்க. முடிவா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான பெயர்ச்சியாகவே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்று இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.